திருப்பூர் மாவட்டத்தின் வரலாற்றில் இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திருப்பூரில் நிறைவேற்றிய பல்வேறு கட்டமைப்புகளை இன்றைக்கு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். பல்வேறு திட்டப்பணிகளுக்கு அடிக்கல்லும் நாட்டியிருக்கிறார்கள். பல்வேறு புதிய பணிகளுக்கு அறிவிப்புகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு மூன்று வகையான நிகழ்வுகளையும் ஒருங்கிணைத்து திருப்பூர் மாவட்டம் இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைக்கிற வண்ணம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் 15 வேலம்பாளையம் பகுதியில் கட்டப்பட்டிருக்கிற இந்த மருத்துவமனை திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்து குறுகிய கால இடைவெளியில் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்குரிய திருப்பூர் மாநகராட்சியின் மேயர் மரியாதைக்குரிய இனிய நண்பர் திருப்பூர் தினேஷ்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பானதொரு உரை நிகழ்த்தி வீற்றிருக்கிற துறையின் செயலாளர், தமிழக அரசின் முதன்மை செயலாளர் பெருமதிப்பிற்குரிய செந்தில்குமார் IAS அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஊரக நலப்பணிகள் துறையின் இயக்குனர் மரியாதைக்குரிய மருத்துவர் சித்ரா அவர்களே, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் இயக்குனர் மருத்துவர் சோமசுந்தரம் அவர்களே, தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலிங்கின் ஒருங்கிணைப்பாளர் மருத்துவர் முருகானந்தம் அவர்களே, திருப்பூர் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் மரியாதைக்குரிய மருத்துவர் மனோன்மணி அவர்களே, இந்த மாநகராட்சியின் மரியாதைக்குரிய துணை மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் தலைவர்களே, இணை இயக்குனர் அவர்களே, துணை இயக்குநர்களே, வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அரசு, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைமையிலான இந்த அரசு பொறுப்பேற்ற உடனே திருப்பூரில் 15 வேலம்பாளையம் என்கின்ற பகுதியில் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்த ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்தி ஒரு வட்டார மருத்துவமனையாக தரம் உயர்த்திட வேண்டும் என்கின்ற கோரிக்கை இங்கிருக்கிற மக்கள் பிரதிநிதிகள் வைத்த காரணத்தினால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அதை உடனடியாக ஏற்று இன்றைக்கு 48 கோடியே 68 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு புதிய மருத்துவமனை கட்டிடம் ஒன்று கட்டி முடிக்கப்பட்டு தற்பொழுது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. 41 கோடியே 95 லட்சம் மதிப்பீட்டிலான கட்டிடங்களும் 6 கோடியே 73 லட்சம் மதிப்பீட்டிலான மருத்துவ உபகரணங்களும் இதில் அமைக்கப்பட்டு 48.68 கோடி செலவில் தற்போது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. நேற்று நானும் நம்முடைய மேயர் அவர்களும் மரியாதைக்குரிய அரசின் செயலாளரும் இந்த மருத்துவமனையை சுற்றி பார்த்து மருத்துவமனையில் அமைக்கப்பட்டிருக்கிற பல்வேறு பயன்பாடுகள் குறித்து நேரடியாக ஆய்வு செய்தோம். இன்று காலையும் கூட மருத்துவமனையின் இந்த 3 தளங்களிலும் அமைக்கப்பட்டிருக்கின்ற வசதிகளை நேரடியாக ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட மருத்துவ அலுவலர்களுக்கு சொன்னது, உடனடியாக இந்த செயல்பாட்டிற்கு வர வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்று தொடங்கி வைத்திருக்கிறார்கள். தொடங்கிய அன்றைக்கே இது பயன்பாட்டிற்கு வர வேண்டும். அதற்கான மருத்துவ உபகரணங்கள் எல்லாம் பொருத்தி இருக்கிறீர்கள். மிக சிறப்பான வகையில் எல்லா பணிகளும் நிறைவுற்றிருக்கிறது. எனவே இன்றைக்கே இந்த கட்டிடத்தை நீங்கள் பயன்படுத்துகிற வகையில் உள்நோயாளிகள் புறநோயாளிகளை அனுமதித்து மருத்துவ சிகிச்சைகளை வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அந்த வகையில் நம்முடைய இணை இயக்குனர் மரியாதைக்குரிய இந்த மருத்துவமனையின் CMO போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கே இந்த கட்டிடத்தில் மருத்துவ பயன் உள்ளிருந்து பெறுவதற்கும் வெளிப்புற நோயாளிகளாக வந்து சிகிச்சை பெறுவதற்கும் நடவடிக்கை எடுத்து இந்த மேடையிலேயே தற்போது எங்களின் வாயிலாக ஒரு 10 பேருக்கு அட்மிஷன் கார்டுகளை தந்திருக்கிறார்கள். எனவே இந்த மருத்துவமனை என்பது இந்த நிமிடத்திலிருந்தே பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட இந்த பகுதியில் இந்த மருத்துவமனை பெரிய அளவில் பயன்பாட்டிற்கு வரும் பட்சத்தில் திருப்பூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் லோடு குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே மக்கள் இந்த பகுதியில் இருக்கிறவர்கள் இந்த மருத்துவமனையை பெரிய அளவில் பயன்படுத்திக் கொள்ளுகிற நேரத்தில் இங்கிருந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு செல்லுவது என்பது கால நேர விரயத்தை குறைக்கிறது. அங்கே நெருக்கடியையும் தவிர்க்க இது உதவியாக இருக்கவிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு 62,226 சதுரடி பரப்பில் 86 படுக்கை வசதிகள் கொண்ட 3 தளங்களுடனான இந்த மருத்துவமனை அமைக்கப்பட்டிருக்கிறது. உடனே பத்திரிகையாளர்கள் அவர்கள் மனதில் தோன்றுவதெல்லாம், கட்டிடம் கட்டிவிட்டீர்கள் சரி, இதற்கான மருத்துவர்கள் வந்து தயாராக இருக்கிறார்களா என்றெல்லாம் கேட்கக்கூடும். காரணம், இன்றைக்கு கூட நான் ஒரு பத்திரிகையில் பார்த்தேன், கரூரில் ஒரு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை இப்பொழுதுதான் கட்டி முடித்திருக்கிறோம். இன்னமும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்தே வைக்கவில்லை. முதல்வரிடத்தில் தேதி கேட்டுக் கொண்டிருக்கிறோம். மருத்துவ உபகரணங்கள் எல்லாம் பொருத்தும் பணி தற்பொழுதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுபோல் கட்டிடங்கள் இன்னமும் 25 மாவட்டங்களில் திருத்தணியில் ஒன்று திறந்து வைத்திருக்கிறோம். நேற்றைக்கு முன்தினம் தாம்பரத்தில் திறந்து வைத்தோம். இன்னும் 23 இடங்களில் பக்கத்தில் இருக்கிற நாமக்கல்லில், திருச்செங்கோட்டில், அதேபோல் நம்முடைய மாண்புமிகு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் அவருடைய தொகுதியில் ஏராளமான இடங்களில் இன்னமும் அந்த மருத்துவமனைகள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பணிகள் எல்லாம் முடிவுற்றவுடன் ஒவ்வொன்றாக மாண்புமிகு முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஒரு தினசரியில் பார்த்தேன், கரூரில் கட்டடம் தயார், ஆனால் மருத்துவர்கள் இல்லை என்று போட்டிருக்கிறார்கள். இன்னமும் திறக்கவே படாத மருத்துவமனைக்கு எப்படி மருத்துவர்கள் வருவார்கள்? பத்திரிகையாளர்கள் அன்பு கூர்ந்து அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்வது, உங்களுக்கு அரசின் மேல் துவேஷம் இருக்கலாம், பாசமும் இருக்கலாம். துவேஷம் இருப்பவர்கள் இதில் அரசியல் செய்வதை விட்டுவிட்டு வேறு எந்த துறையிலாவது செய்யலாம். இந்த மக்களின் வரிப்பணத்தில் கட்டப்படுகிற மருத்துவமனை, இந்த ஏழை எளிய மக்கள் முழுமையாக இந்த மருத்துவமனைக்கு வந்து மருத்துவ சேவைகள் பெற்றால்தான் அவருடைய வரிப்பணம் ஜீரணமாகும். எனவே அந்த வகையில் மிக சீராக வெளிப்படை தன்மையோடு ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறோம். திறக்கவே படாத மருத்துவமனைக்கு மருத்துவர்கள் இல்லை என்கின்ற செய்தி இன்று பத்திரிகையில் பெரிய அளவில் வந்திருக்கிறது. கரூர் மருத்துவமனைக்கு உண்மையிலேயே வருத்தப்படுகிறோம். பத்திரிகையாளர்கள் விஷயம் தெரிந்தவர்கள், நீங்கள் நல்ல விமர்சனங்களை அளிக்கிற போது அந்த விமர்சனங்களுக்கு நாங்கள் தலை சாய்ப்போம், செவிமடுப்போம் என்பதையும் கடந்து தலை சாய்ப்போம். நல்ல விமர்சனங்கள் பத்திரிகையாளர்களிடத்தில் வந்தால் நிச்சயம் 100% மதிப்பளித்து அந்த விமர்சனங்களை சரி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். வேண்டுமென்றே இன்னமும் முடியவே முடியாத, திறக்கவே திறக்காத மருத்துவமனையில் மருத்துவமனைகள் இல்லாமல் கட்டடத்தை மட்டும் கட்டிவிட்டார்கள் என்று செய்தி போடுவது எந்த அளவுக்கு நியாயம் என்று தெரியவில்லை. ஆனால் திருப்பூரை பொறுத்தவரை நீங்கள் அந்த கவலை கொள்ள தேவையில்லை. அதனால்தான் இன்று காலை நானும் துறையின் செயலாளரும் திறந்து வைத்த இன்றைக்கே மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில் இப்பொழுது அட்மிஷன் கார்டை தந்திருக்கிறோம். இதில் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் என்று முழுமையாக இந்த மருத்துவமனைக்கு எத்துணை பணியாளர்கள் வேண்டுமோ அவ்வளவு பணியாளர்களையும் இப்பொழுது பணி அமர்த்தி விட்டுத்தான் இந்த கட்டிடத்தை திறந்து வைத்திருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கட்டிடத்தில் ஏராளமான புதிய வசதிகள். உடனே கேட்பாங்க, இதுல எம்ஆர்ஐ இருக்கா, பெட்சிட்டி இருக்கா, இதெல்லாம் கேட்பாங்க. இது பெட்சிட்டி எம்ஆர்ஐயும் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல வைக்க மாட்டாங்க. அதுக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில தான் வைக்கணும். எல்லா இடத்துலையும் எல்லாமும் இருந்துரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே ஒரு புரிதல் வேணும் அதுக்கு. இதுல எம்ஆர்ஐ இருக்கான்னு கேட்கறது புரிதல் இல்லாத ஒன்று. அது மாதிரி பெட்சிட்டி இருக்கான்னு இதுல கேட்கறதுங்கிறதும் புரிதல் இல்லாத ஒன்று. இதுல என்ன வசதி எல்லாம் விதிமுறைகளின்படி இருக்க வேண்டுமோ அத்துணை வசதிகளும் இதிலே இருக்கிறது. அந்த வகையில் இந்த மருத்துவமனையை இப்பொழுது பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அவிநாசி தொகுதியில் 5 கோடியே 15 லட்சம் செலவில் கட்டப்பட்ட மருத்துவமனை, 80 லட்சம் 85 லட்சம் செலவில் அமைக்கப்பட்ட மருத்துவ உபகரணங்கள் என்று 6 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட மருத்துவமனையை இன்றைக்கு திறந்து வைத்தார்கள். அதேபோல் அங்கேரி பாளையத்தில் ஒரு துணை சுகாதார நிலையம், ERP நகரில் ஒரு துணை சுகாதார நிலையம், குன்னத்தூரில் ஒரு வட்டார பொது சுகாதார அலகு கட்டிடம், ஆதியூரில் ஒரு துணை சுகாதார நிலையம், பள்ளப்பாளையத்தில் ஒரு துணை சுகாதார நிலையம், செம்மிப்பாளையத்தில் ஒரு துணை சுகாதார நிலையம், சாவடிப்பாளையத்தில் ஒரு துணை சுகாதார நிலையம், குடிமங்கலம் பகுதியில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், கனியூரில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம். அதோடு மட்டுமல்லாது இன்றைக்கு சுண்டக்கம்பாளையம் பகுதியில் ஒரு துணை சுகாதார நிலைய கட்டிடம், சின்னப்பொம்பன் சாலையில் ஒரு துணை சுகாதார நிலைய கட்டிடம், ரங்கசமுத்திரம், ஏ வடுகப்பாளையம், பெருமாநல்லூர் போன்ற பகுதிகளில் துணை சுகாதார நிலைய கட்டிடங்களை இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். இதோடு மட்டுமல்லாது நம்முடைய உடுமலைப்பேட்டையில் 23 கோடியே 75 லட்சம் மதிப்பீட்டில் 48,915 சதுரடி பரப்பில் 91 படுக்கைகள் கொண்ட ஒரு தீவிர சிகிச்சை பிரிவுக்கான கட்டிடத்திற்கும் அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு 59 கோடியே 78 லட்சம் செலவில் முடிவுற்ற மருத்துவத்துறை கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறார்கள். 26.50 கோடி செலவில் 6 மருத்துவ கட்டிடங்களை அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். இப்படி திருப்பூரை பொறுத்தவரை இன்றைக்கு ஒரு மகத்துவமான நாள். 60 கோடி ரூபாய் செலவில் புதிய மருத்துவ கட்டமைப்புகள் தொடங்கி வைக்கப்பட்டும் 26.5 கோடி ரூபாய் செலவில் பல்வேறு மருத்துவமனை கட்டிடங்களுக்கான அடிக்கல்லும் நாட்டப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உரையாற்றுகிற போது சொன்னார்கள், இந்த மாவட்டத்திற்கு காங்கேயம் பகுதியில் ஒரு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு முதல்வர் அவர்கள் ரூபாய் 12 கோடி ஒதுக்கீடு செய்து அந்த பணிகள் தற்போது 80% முடிவுற்றிருக்கிறது. அந்த 100% பணிகள் முடிவுற்றவுடன் காங்கேயத்தில் ஒரு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை திருப்பூருக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு சேர்க்கப்படவிருக்கிறது. அதேபோல் தாராபுரம் பகுதியில் மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்தில் மரியாதைக்குரிய இந்த மாவட்டத்தின் அமைச்சர் திரு சாமிநாதன் அவர்கள் வைத்த கோரிக்கை ஏற்று 2 தலைமை மருத்துவமனைகள், குறிப்பாக காங்கேயத்தில் ஒன்றும் தாராபுரத்தில் காங்கேயத்திற்கு இணையாக இன்னொரு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை என்று 24 கோடி ரூபாய் செலவில் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மாவட்டத்திற்கு ஒரு தலைமை மருத்துவமனை தான். ஆனால் திருப்பூரை பொறுத்தவரை காங்கேயத்தில் ஒன்றும் தாராபுரத்தில் ஒன்றுமாக 2 மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் 36 கோடி ரூபாய் செலவில் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கான காரணம் நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் பேசும்போது சொன்னார், எங்களிடத்தில் வரும்போதும் சொல்லிக் கொண்டு வந்தார். திருப்பூரை பொறுத்தவரை லட்சக்கணக்கான வெளிமாநில தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். திருப்பூரை பொறுத்தவரை ஏழை எளிய நெசவு தொழிலாளர்கள், கூலி தொழிலாளர்கள் என்று தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இங்கே வந்து தொழில் செய்பவர்களும் இந்த மாவட்டத்தின் பூர்வீக குடிகளும் என்று ஏராளமான நடுத்தர ஏழை எளிய வர்க்கத்தினர் இருந்து கொண்டிருக்கின்ற சூழலில் இவர்களுக்கான மருத்துவம் என்பது முழுமையாக அரசு மருத்துவத்தையே சார்ந்திருக்கிறார்கள். பெரிய அளவிலான தனியார் மருத்துவமனைகளை காட்டிலும் அரசு மருத்துவமனைகளையே திருப்பூர் மக்கள் பெரிதும் நம்பி இருக்கின்ற காரணத்தினால் அரசு மருத்துவ கட்டமைப்பை உயர்த்துவது என்பது அவசியம் என்று வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களும் இன்று காலை எங்களிடத்திலே சொல்லி வந்தார்கள். அந்த வகையில் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு சாமிநாதன் அவருடைய கோரிக்கை ஏற்று இன்றைக்கு 2 அரசு தலைமை மருத்துவமனைகளை இந்த மாவட்டத்திற்கு தந்திருக்கிறார்கள். அந்த 2 அரசு மருத்துவமனைகளும் இன்றைக்கு 80% பணிகள் முடிவுற்றிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து, மிக விரைவில் அந்த மீதம் இருக்கிற 20% பணிகள் முடிவுற்றதும் இந்த மாவட்டத்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படவிருக்கிறது. அதேபோல் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு முறை டெல்லிக்கு சென்றிருந்த போது டெல்லியில் ஆம் ஆத்மி மொஹல்லா கிளினிக்ஸ் என்கின்ற மருத்துவமனைகள் நெருக்கடி மிகுந்த இடங்களில், மக்கள் நெருக்கடி மிகுந்த இடங்களில், மார்க்கெட் போன்ற பகுதிகளில், குடிசை பகுதிகளில் அங்கே ஒரு மருத்துவ கட்டமைப்பு சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை கேள்வியுற்று டெல்லிக்கு சென்றபோது அந்த மருத்துவமனைகளுக்கு சென்றார்கள். ஆம் ஆத்மி மொஹல்லா கிளினிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவமனைகளுக்கு சென்றபோது அவருடன் நானும் கூட சென்றேன். அந்த மருத்துவமனைகளை பார்த்துவிட்டு வந்து நம்முடைய முதல்வர் சட்டமன்றத்தில் ஒரு அறிவிப்பினை 110 விதியின் கீழ் அறிவித்தார். அந்த அறிவிப்பானது தமிழ்நாட்டில் 21 மாநகராட்சிகளிலும் 63 நகராட்சிகளிலும் 708 மருத்துவமனைகள் விரைவில் கட்டப்படும் என்று அறிவித்தார். அந்த 708 மருத்துவமனைகள் கட்டப்படும் என்று அறிவித்த சரியாக ஒரு ஆண்டு காலத்திலேயே 2023 ஜூன் திங்கள் 6ஆம் தேதி 500 மருத்துவமனைகளை ஒரே நாளில் சென்னையிலிருந்து திறந்து வைத்தார்கள். கடந்த ஜூலை திங்கள், கடந்த மாதம் 3ஆம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மீதமிருந்த 208 மருத்துவமனைகளையும் திறந்து வைத்தார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய திருப்பூருக்கு மட்டும் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிற மருத்துவமனைகள் திருப்பூர் மாநகராட்சியில் 34 மருத்துவமனைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநகராட்சி எல்லைக்குள் 34 இடங்களில் ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு சுகாதார ஆய்வாளர், ஒரு உதவியாளர் என்று 4 பணியிடங்களோடு 34 மருத்துவமனைகள் காலை 8 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலையில் 4 மணி முதல் 8 மணி வரையிலும் இந்த மக்கள் நெருக்கடி மிகுந்த இடங்களில் இந்த மருத்துவமனைகள் செயல்பாட்டில் இருக்கிறது. அதேபோல் தாராபுரம் நகராட்சியில் ஒன்று, உடுமலைப்பேட்டை நகராட்சியில் ஒன்று, பல்லடம் நகராட்சியில் ஒன்று, அவிநாசி நகராட்சியில் ஒன்று, திருமுருகன்பட்டி நகராட்சியில் ஒன்று என்கின்ற வகையில் இந்த மருத்துவமனைகள் அமையப்பட்டிருக்கிறது. ஆக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் இன்றைக்கு இந்த திருப்பூரில் மட்டும் இப்பொழுது திறந்து வைத்த மருத்துவமனைகளில் 9 இடங்களில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு 34 இது 9. ஆக திருப்பூரில் 45 மருத்துவமனைகளை தந்த மகத்தான முதல்வர் நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலான மருத்துவமனைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை நான் விடியற் காலையில் நானும் நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களும் இந்த திருப்பூர் மாவட்டத்தின் மருத்துவ கட்டமைப்பை பார்ப்பதற்கு 4 மணிக்கே சென்றிருந்தோம். சிவன்மலை போன்ற பகுதிகளுக்கு சென்று முடித்துவிட்டு படியூர் என்கின்ற இடத்தில் கடந்த மாதம் நம்முடைய முதல்வர் அவர்கள் ஜூலை 3ஆம் தேதி படியூரில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தை திறந்து வைத்தார்கள். புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் இந்த பகுதிக்கு படியூருக்கு வந்திருக்கிறது. அந்த படியூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தை நானும் மேயரும் விடியற் காலையில் போய் ஆய்வு செய்தோம். இந்த கட்டிடத்தை முதல்வர் அவர்கள் திறந்து வைத்த ஒரு சிறப்புக்குரிய கட்டிடம். ஏறத்தாழ 1 ஏக்கருக்கும் மேற்பட்ட இடத்தில் மிக சிறப்பாக வந்திருக்கிற கட்டிடம். அந்த கட்டிடத்தில் ஏற்கனவே பல 50-60 ஆண்டுகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்களைப் போல பாம்பு கடிக்கு மருந்து, நாய்க்கடிக்கு மருந்து, இதய கோளாறுகளுக்கு இதயம் காப்போம் என்கின்ற திட்டத்தின் மருந்து, இப்படி எல்லா வகையான சிறப்பு திட்டங்களோடு அந்த மருத்துவமனை சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நானும் கூட அங்கே இருக்கிற செவிலியரிடத்தில் டாக்டர் 8:30 மணிக்கு வருவாங்க. 2 டாக்டர் இங்க போஸ்டிங் போட்டாச்சு. 8:30 மணிக்கு டியூட்டின்னாங்க. நாங்க அதுக்கு முன்னாடியே போயிட்டோம். டாக்டர் என்ன பண்ணுவாங்க பாவம். ஆனாலும் அவங்க கையில கேட்டோம், சிஸ்டர் கையில, எத்தனை பேர் நாய் கடிக்கும் பாம்பு கடிக்கும் இங்க மருந்து வாங்கி பயன்படுத்திருக்கிறாங்கன்னு கேட்டோம். இதுக்கு முன்னாடி எல்லாம் ஆரம்ப சுகாதார நிலையத்துல நாய் கடிக்கும் பாம்பு கடிக்கும் மருந்து கிடையாது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகுதான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நாயும் பாம்பும் கிராமங்களிலும் குக்கிராமங்களிலும் மலை கிராமங்களிலும் தான் அதிகமான மக்களை தாக்கும், எனவே அங்கதான் இதுக்கான மருந்துங்கிறது அவசியம் சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற 8713 துணை சுகாதார நிலையங்களிலும் 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் பாம்பு கடிக்கான ASV என்கின்ற மருந்தும் நாய்க்கடிக்கான ARV என்கின்ற மருந்தும் இருப்பு வைப்பது என்பது உறுதி செய்யப்பட்டது. அதே மாதிரி இதயம் காப்போம் என்கின்ற திட்டத்தில் இன்றைக்கு மாரடைப்பு நோய்கள் அதிகரித்து வருகிற சூழலில் தமிழ்நாட்டில் இருக்கிற 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் லோடிங் டோசஸ் என்கின்ற ஒரு திட்டமும் 2023 ஜூன் திங்கள் 27ஆம் தேதி பக்கத்தில் இருக்கிற நம்முடைய மதுக்கரை ஒன்றியத்தில் இருக்கிற மலுமிச்சம்பட்டியில் தான் தொடங்கி வைக்கப்பட்டது. அந்த திட்டத்திற்கான மருந்தும் இருப்பு இருக்கிறதா என்பதை நாங்கள் போகிற இடங்களெல்லாம் ஆய்வு செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு படியூரில் போன மாதம் தொடங்கிய அந்த மருத்துவமனையில் இந்த மருந்துகள் எல்லாம் இருக்கிறதா என்று கேட்டு மகிழ்ச்சி அடைந்து அந்த சகோதரியிடத்தில் கேட்டோம், எத்தனை பேர் பாம்பு கடியாலும் நாய்க்கடியாலும் பாதிக்கப்பட்டார்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், பாம்பு கடிக்கு இதுவரை ஒருவர் கூட பாதிப்புக்குள்ளாகவில்லை, ஆனால் நாய்க்கடிக்கு இதுவரை 6 பேர் பாதிப்புக்குள்ளானார்கள். இங்க இந்த ஊரிலேயே மருந்து இருக்கிற காரணத்தினால் இந்த படியூர் மக்கள் இந்த மருத்துவமனைக்கு வந்து அந்த மருந்தை பெற்று பயன்பெற்றிருக்கிறார்கள். இப்போது அவர்கள் அனைவரும் நலமுடன் இருக்கிறார்கள் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியினை தெரிவித்திருக்கிறார். இப்படி தமிழ்நாடு முழுவதிலும் எல்லா இடங்களிலும் இது போன்ற மருத்துவ கட்டமைப்புகளை மேம்படுத்திய முதல்வர் இன்றைக்கு திருப்பூரிலும் ஏராளமான புதிய மருத்துவ கட்டமைப்புகளை மேம்படுத்தி இருக்கிறார். எனவே அவருக்கு இந்த நேரத்தில் உங்கள் அனைவரின் சார்பிலும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மரியாதைக்குரிய டாக்டர் முருகானந்தம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இங்கே இந்த திருப்பூரில் இன்னும் ஒரு கூடுதல் அதிசயம், திருப்பூர் பகுதியில் ஒரு புற்றுநோய் மருத்துவமனை ஒன்று வேண்டும் என்கின்ற வகையில் ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. திருப்பூர், ஈரோடு போன்ற பல்வேறு பகுதிகளில் புற்றுநோய் பாதிப்பு அதிகமாக இருக்கிறது என்கின்ற அச்சம். ஆனால் முழுமையாக ஆய்வு செய்ததில் அந்த மாதிரியான அச்சம் இல்லை என்றாலும் அச்சம் ஒன்று தொடர்ச்சியாக நிலவி வந்தது. இந்த நிலையில் நம்முடைய இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் நாங்கள் ஒரு தொகையை நமக்கு நாமே என்கின்ற திட்டத்தில் நாங்கள் தயாரித்து சேகரித்து தருகிறோம். அரசு அந்த திட்டத்தின்படி ஒரு புற்றுநோய் மருத்துவமனையை திருப்பூரில் உருவாக்கி தர வேண்டும் என்று முயற்சி எடுக்க தொடங்கினார்கள். இதுவரை தமிழ்நாட்டின் வரலாற்றில் மட்டுமல்ல, இந்தியாவில் எந்த மருத்துவமனை நிர்வாகத்திலும் இந்த அளவுக்கு பொதுமக்களின் பங்களிப்பு என்பது எந்த மாநிலத்திலும் இல்லை. திருப்பூரில் தான் ஏராளமான அந்த மனிதநேய மிக்கவர்கள் மனிதாபிமான உணர்வோடு நம் மாவட்டத்தில் ஒரு புற்றுநோய் மருத்துவமனை வருவது நல்லது என்று நினைத்து அவரவர்கள் அவரவர்கள் விரும்பும் தொகையை தந்து இன்றைக்கு 30 கோடி ரூபாயை அரசுக்கு தந்து 60 கோடி ரூபாயின் அரசு நிதியிலிருந்து 90 கோடியில் ஒரு மருத்துவமனை கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் நானும் செயலாளரும் நம்முடைய மேயரும் அந்த மருத்துவமனையை ஆய்வு செய்ய செல்லவிருக்கிறோம். இப்படி இந்த 90 கோடியில் ஒரு புற்றுநோய் மருத்துவமனை நமக்கு நாமே திட்டத்தில் அமையப்பட்டிருப்பது என்பது இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் திருப்பூரில் மட்டும்தான் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. நான் அதற்கான ரகசியத்தை இந்த காலை மேயரிடத்தில் கேட்டேன், எப்படி இவ்வளவு நிதியை உங்களால் புரட்ட முடிந்தது என்று. அவர் சொன்னார், 10 லட்சம் வரை தானாக கொண்டு வந்து தந்தால் நாங்கள் அலுவலகத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். 10 லட்சத்திற்கும் மேற்பட்டு தருபவர்களுடைய வீட்டுக்கே சென்று அவர்கள் வீட்டில் ஒரு டீ காபி சாப்பிட்டு விட்டு அந்த தொகையை பெற்று வருவோம் என்றார். இப்படி மக்கள் பிரதிநிதிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து அமைச்சராக இருந்தாலும் மேயராக இருந்தாலும் பெருமதிப்பிற்குரிய திரு முருகானந்தம் போன்ற இந்த தன்னார்வலர்களாக இருந்தாலும் இணைந்து இந்த ஒரு மிகப்பெரிய திட்டத்தை இன்றைக்கு இங்கே செயல்படுத்தி இருக்கிறார்கள். அதற்காக நான் திருப்பூர் மாவட்டத்தின் மனிதநேயமிக்க இந்த தன்னார்வலர்களுக்கு என்னுடைய நன்றியை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்று மாலை நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் இந்த மருத்துவமனையை ஆய்வு செய்துவிட்டு ஒரு 2 மணி நேரம் இருக்கிறது. அறையில் போய் எங்களால் 9 மணிக்கெல்லாம் படுக்கவே முடியாது. இந்த 2 மணி நேரத்தை ஏதாவது பிரயோஜனமான நேரமாக அதை செலவிடணும்னு முடிவெடுத்தப்ப நாங்கள் வந்து நண்பர்களை கேட்டோம். நம்ம திருப்பூர் சேகர், டிஜிட்டல் சேகர் சொன்னாரு, இங்க பக்கத்துல வந்து ஒரு 57 வகையான மூங்கில்களை இங்க இருக்கிற பசுமை ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் ஒரு 57 வகையான மூங்கில்களை ஒரு பெரிய மூங்கில் காடு ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. அந்த மூங்கில் பூங்காவுக்கு பேரு அறிவியல் பூங்கா. இந்த அறிவியல் பூங்கா இன்னைக்கு திருப்பூருக்கு ஒரு பெரிய அடையாளமா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்குன்னாரு. நான் நேற்றுக்கு உடனே போய் அந்த பார்க்கில் ஒரு 2 மணி நேரம் சுத்தி அங்கேயே உட்காந்து நேற்றுக்கு ஒரு 2000-3000 திருப்பூர் மக்கள் வந்திருந்தாங்க. அவங்களோடெல்லாம் கலந்துரையாடி திருப்பூரில் இந்த அளவுக்கு தன்னார்வலர்கள் இருக்கிறார்களே என்கின்ற மகிழ்ச்சியோடு தன்னார்வலர்கள் மட்டுமல்ல, சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், இப்படி ஏராளமானவர்கள் திருப்பூரின் வளர்ச்சிக்கு அரசோடு கரம் கோர்த்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மதிப்புக்குரிய துணை மேயர் அவர்களை நன்றி தெரிவிக்குமாறு அழைக்கிறோம்.
நமது திருப்பூர் மாவட்டத்துக்கு வருகை பல கட்டடங்களை திறந்து வைத்து.